வணக்கம், உங்கள் மீனவன். இப்போ வந்து நம்ம உள்ள மண்ணுக்குள்ளே வந்து திருக்க கண்டம் வந்துக்கிட்டு சூப்பராக பற்ற திருக்க கண்டம் உள்ளே வச்சுருக்கோம். மண்ணுக்குள்ளே குழிக்குள்ளே பதிச்சு வச்சுருக்கோம். இப்போ அதை நம்ம தோண்டி எடுக்க போகிறோம். வா எடு. இந்த திருக்க கருவாடு எதுக்காண்டி நாங்கள் மெயினாக தயாரிக்கிறோம்னா, இந்த திருக்க கருவாடு வந்து குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து அதிகமாக விரும்பி கேட்குறாங்க. ஏன்னா உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல சத்து கொடுக்குது. அதனால வந்து பால் வந்து கொஞ்சம் அதிகமாக சுரக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விரும்பி வாங்குறாங்க. அதுக்காண்டியே இதை வந்து நம்ம நிறைய தயார் பண்ணுறோம். இப்போ இந்த கருவாடு சுவையாகவும் இருக்கும், ஒரு பக்கம் இதில் மருத்துவ குணமும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கருவாடு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட் மூவிங் தான். ம்.
அறுத்துறியா பீ கத்தி?
கத்தின்னு சொல்கிறா இருக்கிறதுக்காண்டி தானாக இருக்கக்கூடாது, கயிறை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
இதுக்கடுத்து இன்னும் ரெண்டு மூணு இது பற்ற வைக்க வேண்டியது கயிறு.
இந்த நேரம் பக்கத்துல இருந்து டுடு டுடுன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். கருவாடு சூப்பராக சேர்ந்துருக்கு. கருவாடு அப்படியே இதை நம்ம அப்படியே வெட்டி காம்போம் பீஸ் போட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கு ஆல்ரெடி ஒருத்தவங்க வந்து வஞ்சரம் ஆர்டர் போட்டிருக்காங்க, அப்புறம் மசாலா ஆர்டர் போட்டிருக்காங்க, திருக்க கருவாடு. இது எல்லாமே நம்ம வந்து இப்போ திருக்க வெட்டுறோம். வெட்டு.
கொடு.
இல்லையா? ம்.
அப்படியா?
கருவாடு பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே சும்மா ஆசையை தூண்டுதா? வெட்டு. இருக்கு. இதில் இப்படி ரெண்டாக வெட்டி. ம். ம்.
இது போடு.
கையில் உள்ள கவரை போட்டுட்டான். அப்புறம் உங்களுக்கு அழகான கோவா நெத்திலி இருக்குது பாருங்கள், எப்படின்னு எவ்வளோ சைஸ்ன்னு பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு நான் இன்னொன்று காமிக்கிறேன். சின்ன நெத்திலையும் இருக்குது, இப்படி சின்ன நெத்திலையும் இருக்குது. இப்போ கோவா நெத்திலையும் உங்களுக்கு சின்ன நெத்திலையும் வித்தியாசத்தை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பேர் நெத்திலின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்குறீங்க சொல்கிறாங்க நிறைய பேர், நான் நெத்திலினா விலை கம்மியாக இருக்குது, நீங்கள் வந்து அதிக விலைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு. கம்மியான விலைக்கு கொடுக்குற நெத்திலி இந்த நெத்திலி, அதிக விலைக்கு கொடுக்குற நெத்திலி இந்த நெத்திலி, ரெண்டையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்களா? இதுதான் காரணம். இது வந்து பச்சை மீனுக்கே கிட்டத்தட்ட வெறும் 30 ரூபா 40 ரூபாய்க்கு வாங்குவாங்க. அதனால இது வந்து கம்மியான விலைக்கு கொடுப்பாங்க. ஆனால் இதை நம்ம மீனாக வாங்கினாலே 250 ரூபா 300 ரூபா வந்துடும் கிட்டத்தட்ட. இதை விட 10 மடங்கு இது மீனிலேயே ரேட்டு கூட. அப்போ கருவாடு செய்யும் முறை வந்து நெத்திலி கருவாடு செய்யும்போது எப்பவுமே உப்பு போட்டு செஞ்சாங்கன்னு வைங்களேன், உப்பு போட்டு செய்கிறவங்களுக்கு வந்துக்கிட்டு 2 கிலோ போட்டால் 1 கிலோ கிடைக்கும். ஆனால் உப்பே இல்லாமல் வெங்காய்ச்சல் கருவாடை செய்கிறவங்களுக்கு வந்துக்கிட்டு 4 கிலோ பச்சை மீன் போட்டால் தான் 1 கிலோ கருவாடு கிடைக்கும். இப்போ இந்த மீன் 250 ரூபா போகுதுன்னு வைங்களேன், 4 கிலோ வந்துக்கிட்டு பச்சை மீன் 1000 ரூபாயிரும். அப்போ கருவாடு 1 கிலோ கிடைக்குதுன்னு வைங்களேன், மேக்சிமம் இந்த மாதிரி கருவாடு 1000 ரூபாய்க்கு மேலே போயிடும். இதை வந்து நாங்கள் ஓப்பன் டாக்காக தான் உங்கள்கிட்ட சொல்கிறோம். காரணம் ஏன்னு கேட்டோம்னா நம்ம செய்முறை. இதை 500 ரூபாய்க்கும் கொடுப்பாங்க இந்த கருவாடு. ஏன்னா அவங்க உப்பு போட்டு செய்யும்போது அவங்களுக்கு 2 கிலோ உள்ளே அவங்களுக்கு 1 கிலோ மீன் அந்த கருவாடு கிடச்சிருது. 2 கிலோ மீன்லேயே 1 கிலோ கருவாடு கிடச்சிருது. அப்போ வந்து அவங்களுக்கு அந்த கேஸ்ட் 500 ரூபா தான் அதோடைய மதிப்பு வரும். இந்த மாதிரி தான் கருவாடு ஒவ்வொன்றும் செய்முறையை பொறுத்து மாறும் சுவை. இப்போ இந்த கருவாடுலாம் உப்பு இல்லாமல் சமைக்கும் போது தான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காய்ச்சல் கருவாடு சொல்லுவாங்க. பெரிய கருவாடை உப்பு கருவாடை செய்யலாம். சின்ன கருவாடை உப்பு செஞ்சோம்னா நல்லாவே இருக்காது, சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்காது. நெத்திலியை வந்து முறுமுறுன்னு அப்படியே சாப்பிட்டா தான் சுவை இருக்கும். முறுன்னு கிடைக்கிற சுவைக்கு வந்துக்கிட்டு நம்ம உப்பு போட்டு செஞ்சோம்னா முறுமுறுன்னு சமைக்க முடியாது. அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி பண்ணி நம்ம அதை சமைக்கும்போது குழம்பு வைக்கலாம், அந்த குழம்புமே உப்பாக மாறலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் நம்மள்ட்ட ஒரு கருவாடு வாங்குறது மட்டும் இல்லை, அதை எப்படி சமைக்கலாம், எந்த கருவாடு சமைச்சா நல்லது, இப்படி நிறைய தகவலும் கொடுக்குறோம். சும்மா ஏதோ கருவாடு உங்கள்ட்ட விற்றோம், அந்த விற்றதோடு நாங்கள் கடந்தோம் இல்லாமல் அதை பற்றி உங்களுக்கு நிறையா விளக்கங்களும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எந்த கருவாடை எப்படி சமைக்கணும்னு சொல்கிறதையும் வீடியோவில் போடுறோம்.
இந்த மாதிரி நல்ல கருவாடு நாமளே தயாரிக்கிற சூப்பரான ஒரு கருவாடு வேணும்னா நான் இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறேங்க. அதை தாண்டி வந்துக்கிட்டு நம்ம கருவாடு மட்டும் கொடுக்கல, உங்களுக்கு மீன் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுற மாதிரி விரைவில் நம்ம கொடுக்க போகிறோம். அதுக்கு நான் இன்னொரு நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் வந்துக்கிட்டு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் நமக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்போ கொடுப்போம், எப்படி கொடுப்போம், என்ன மாதிரி கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு வந்துக்கிட்டு நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணுவோம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கருவாடு மற்ற பொருளெல்லாம் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம். ஆனால் மீனை வந்துக்கிட்டு நம்ம கடற்கரையில் இருந்துட்டு ஒரு கடலே இல்லாத ஒரு 300 கிலோமீட்டரில் நம்ம டெலிவரி பண்ண முடியும்னா மிகப்பெரிய ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். அது ஒரு புது முயற்சி. அதை நாங்கள் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் விரைவில் வந்து ரெடி பண்ணுறோம். கடற்கரை போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவு தான் நம்ம புதுசாக பண்ண போகிற ஒரு விஷயம். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் கொடுப்பீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் நான் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி நம்ம கொடுக்க போகிற இடம் வந்து நம்ம சாயல்குடியில் மூக்கையூர்லேருந்து சாயல்குடி, அருப்புக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், அப்புறம் வந்துக்கிட்டு திருப்பூர், பல்லடம், கோயம்புத்தூர், இப்படி ஒரு லைனாக மட்டும் இப்போ கொடுக்க போகிறோம். அது போக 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 எல்லா இடத்துக்குமே கொடுக்கறதுக்கான முயற்சியில் இறங்கிருவோம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் கொடுங்க. நான் கொடுக்குற கான்டாக்ட் நம்பரை வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் முடிஞ்சவரை. ஏன்னா எல்லாருக்குமே கால் அட்டன் பண்ணி நம்ம ரிப்ளை பண்ண முடியுமான்னு தெரியலை. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. சொல்கிறோம் எப்படி இதை கொடுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அதுக்கான வேலைகள் போய்கிட்டு இருக்குது. உங்கள் வீட்டுக்கே உங்கள் கதவை தட்டி நாங்கள் மீன் கொடுப்போம். ரொம்ப பிடிச்சு 12 மணி நேரம் ஆனால் அதிகபட்சம் 24 மணி நேரத்தில் கொடுத்துருவோம். நன்றி.